வேகமா ஓடிக்கிட்டு இருக்க இந்த உலகத்துல மக்கள் அவங்களுடைய வேலையை பார்க்கறதுக்கே டைம் இல்லை. மனிதநேயம் இந்த மாதிரி மக்களிடையே குறைஞ்சு காணப்படுதுன்னு அப்படின்னு சொல்லலாம். ஆனா இங்க ஒரு பெண் மனிதநேயத்தோட செய்த செயல் வெகுவா பாராட்டப்பட வச்சிருக்கு. அதை பத்தி இந்த வீடியோல நாம பார்க்கலாம் வாங்க. பஞ்சாப் மாநிலத்துல சுப்ரியா என்ற பெண் இருக்காங்க. அவங்க அங்க இருக்கிற கோச்சிங் கிளாஸ்ல ஒரு கிளாஸ் போயிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் கோச்சிங் கிளாஸ் போறப்போ போற வழியில ரிக்ஷாவில இருந்த அந்த ஓட்டுநர் ரிக்ஷாவோட கீழே கவுந்து அடிபட்டு கிடந்திருக்காரு. எல்லோருமே அதை பார்த்தும் பார்க்காத மாதிரி தான் போயிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த ரிக்ஷாக்காரருக்கு தலையில அடிபட்டு ரத்தம் வடிந்துட்டு இருந்தது. இவங்களும் எல்லாரும் போலவே பார்த்துக்கிட்டு அவங்களும் கிளாஸுக்கு டைம் ஆச்சு அப்படின்னு கிளம்பி போயிருக்காங்க. ஆனா கொஞ்ச தூரம் போன உடனே அவங்களுக்குள்ள ஒரு உறுத்தல் இருந்திருக்கு. நாம போய் அவங்கள காப்பாத்தி ஆகணும்னு சொல்லிட்டு அவங்களுடைய உள்ளுணர்வு சொல்லியிருக்கு. உடனே அந்த பெண் ஸ்கூட்டியை திருப்பிக்கிட்டு ரிக்ஷாக்காரர்கிட்ட போய் பார்த்துருக்காங்க. அவருக்கு ரத்தம் வடிஞ்சிட்டு இருந்ததை பார்த்துட்டு அவங்க கையில இருந்த கச்சிஃபை எடுத்து அவர் தலையில இறுக கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறமா அவரை தன்னுடைய ஸ்கூட்டியில கூட்டிட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு அங்க என்ன பண்றதுனே தெரியலையா. உடனே அவங்க வீட்டுக்கு கால் பண்ணியிருக்காங்க. நடந்த விஷயத்த எல்லாத்தையுமே சொல்லியிருக்காங்க. உடனே அவங்க வீட்டுல அவங்க அம்மா இதை கேட்டு ரொம்பவே பதறி போயிருக்காங்க. உடனே அவங்க அம்மா இந்த பெண்ணோட அப்பா கிட்ட சொல்லியிருக்காங்க. உடனே அவங்க அப்பாவும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்காரு. அங்க வந்த அந்த பெண்ணோட அப்பா நடந்த விஷயத்த எல்லாத்தையுமே கேட்டுட்டு அந்த ரிக்ஷாக்காரருக்கான ட்ரீட்மெண்ட்டுக்கு செலவு பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறமா அவங்க அப்பா இந்த பெண்கிட்ட சொல்லியிருக்காங்க, நான் உன்னை நினைச்சு ரொம்பவே பெருமைப்படுறமா அப்படின்னுட்டு. இதை ஹாஸ்பிட்டலில் இருந்த ஒரு நர்ஸ் கேட்டுட்டு இந்த விஷயத்த சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அது இப்போ பயங்கரமா வைரல் ஆயிட்டு வருதுங்க. இந்த அழகான பெண்ணுக்கு பாராட்டுகள் குவிந்த வண்ணம் இருக்கு. உங்களுக்கும் இவங்களை பாராட்ட நினைச்சா மறக்காம எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.